ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா, அந்த மாதிரி விவாத ஒப்பந்தம் நடக்காது அப்படிங்கிறத உளறிட்டாங்க. ஆரம்பத்திலேயே எங்களுக்கு துவக்கத்திலேயே பல பேர் சொன்னாங்க, இவங்க கூட போய் அங்க ஒப்பந்தம் போடுறீங்க, எஸ்கேப் ஆயிடுவாங்கன்னாங்க. விடக்கூடாது என்பதற்காகவே நாங்க கோயம்புத்தூருக்கு தேடி வந்தோம். வந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒப்பந்தம் நடக்காது அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு போக போக போக்க பார்த்தா அவங்களுடைய நோக்கங்கள் எல்லாமே என்ன, இப்ப தயார் அப்ப தயார்னாங்க. அதுக்கு பிறகு கடிதம் கொடுங்கிறாங்க.
தூத்துக்குடி மன்பூஸ் சலா அரபிக் கல்லூரியின் பேராசிரியராக பணிபுரியும் ஏ முகமது முஸ்தபா மஸ்லஹி ஹசரத் அவர்கள் தமிழ்நாடு Thowheedh ஜமாத் என்ற அமைப்புக்கு ஒரு பகிரங்க சவாலை அறைகூவலை விடுத்தார்கள். சஹீஹான ஹதீசுகள் Quran உக்கு முரண்படுமா என்ற தலையங்கத்தில் எங்களோடு நீங்கள் விவாதிக்க தயாரா என்ற ஒரு அறைகூவலை தமிழ்நாடு Thowheedh ஜமாத் அமைப்பை சார்ந்த TNTJ அமைப்புக்கு விடுத்தார்கள். அதை ஏற்றுக்கொண்டு தமிழ்நாடு Thowheedh ஜமாத் கடந்த 1/3/2016 அன்று ஒரு கடிதம் எழுதி ஸ்பீட் போஸ்ட் மூலமாக எங்களுக்கு அனுப்பி 5/3/2016 அன்று நாங்கள் அதை பெற்றுக்கொண்டோம்.
ஒரு நபர் வந்து இங்க கோயம்புத்தூர்ல வந்து பேசும் பொழுது ஒரு விவாத அறைகூவலை விடுத்ததாக சகோதரர் சொல்லி காமிச்சாங்க. அவர் பேர் என்ன? அவரு பேசினார்ல, முஸ்தபாவா? முஸ்தபா என்பவர் வந்து விவாத அறைகூவல் விடுத்ததாகவும், அது விவாத அறைகூவல் விடுத்த அந்த வீடியோ பார்த்தாலே தெரியும். அது வந்து ரொம்ப பயங்கரமா பேசுற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்து என்ன சொல்றாருன்னா, விவாதத்துக்கு வந்து நீங்கள் கடிதம் கொடுத்தால் நான் உங்களோடு விவாதிக்க தயார் அப்படின்ற மாதிரி. அப்படி வந்து ஏன்னா வந்து அப்புறம் ஏன் நீங்க கடிதம் கொடுக்க வேண்டியதானே அப்படின்னா அது எஸ்கேப் ஆகிறதுக்கு ஒரு பொடி வச்சுதான் அந்த மாதிரிலாம் பேசியிருந்தாங்க.
எழுத்திலே தெளிவாக கொடுத்துருக்குறோம். அவரு யாரும் பையன் பேர் என்ன? முஸ்தபா அவர் பேசுறதுக்கு முன்னாடியே அவர் கரீம்ங்கிற மௌலவி பேசியிருக்கிறாரு.
அடிச்சு விடுறாரு. நார் நாரா கிழிச்சா ஒரு விவாதம் வந்து நாலாவது அமர்வுலயே முடிஞ்சு பார்த்திருக்கீங்களா? எந்த விவாதமாவது அந்த திருக்குறள் எழுத்து பிள்ளைகளா விவாதத்துல அந்த முஸ்தபா ஆளே வந்து ஒண்ணு மண்ணு, அது டோட்டலா மண்டையில இருக்கிறது ஃபுல்லா ஒண்ணும் சரக்கு இல்ல. அவர் ஆலிம் சாவான், நமக்கு தகுதி இருக்கான்னு கேக்குறாரு. அவருக்கு தகுதி இருக்கா? முதல்ல நாலாவது அமர்வுலயே சொன்னாருங்க, எடுத்து வாசிச்சு உஸ்மானியா Quran ல வந்து நுஞ்சி அந்த நூனு ஏன் இல்ல தெரியுமா, எழுத்தர்கள் தவறளித்து விட்டார்கள் அவரே வாசிச்சுட்டாரு. இந்த முஸ்தபான்றவரே வாசிச்சு விட்டார், எடுத்து வாசிச்சுட்டார். நாலாவது அமர்வுலயே வாசிச்சுட்டாருங்க. வீடியோ எடுத்து பாருங்க, எழுத்தர்கள் தப்பு. அதைத்தான் இவ்வளவு நாள் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு PJ அதை எடுத்து சொன்னாரு. அப்ப இவ்வளவு தெளிவா உளர்ன ஒரு ஆளை வச்சுக்கிட்டு இவ வந்து ஆளின்னு பரசாத்தாதீங்க, சரியா? அதுல பெருமை வேற. நாங்க வந்து நார் நாரா கிழிச்சிட்டோம். கிழிச்சதான் எல்லாம் நாங்க எப்படி கிழிச்சு என்ன பார்த்தோம்ல, அது நாங்க அழைச்சிருக்கிறோம், அவங்க ஏத்திருக்கிறாரு. முஸ்தபா மஸ்ரகின்றவரு ஏத்துக்கிட்டு கடிதம் கொடுத்திருக்காரு, தயாரு, நாங்க இதை பத்தி பேசுவோம்னு கூப்பிட்டுருக்கிறோம், தயார்னு கொடுத்துருக்கோம். ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டதானே பேசுவோன்றோம்.
எங்க அமைப்பு கோவையில மட்டும்தாங்க இருக்கு.
எங்களுக்கு நாங்க தான் தலைமை. எங்கள் அமைப்பில் நாங்கள் யாரை வேண்டுமானாலும் கொண்டு வந்து பேசுவோம். அப்படி பேசுறதுதான் முஸ்தபா மஸ்லி ஹசரத் அவர்கள். அவர்களின் உதவியாளர்கள், நேர கண்காணிப்பாளர்கள், மின்சார ஒளி ஒளி அமைப்பாளரை தவிர வேறு யாரும் மேடையில் ஏற அனுமதி இல்லை.
ஆமா, அதாவது வந்து இதுல வந்து விவாதத்துக்கு அழைத்தவர் வருவார்ல, வந்து விவாதத்துக்கு அழைத்தவர் வருவார்ல, விவாதத்துக்கு அழைத்தவர் வருவார்ல.
யாரு? அது நீங்க எங்க தரப்புல தான் கூப்பிட்டுருக்கோம்.
கடிதம் தானே
கடிதம் தான் நாங்க தான் கடிதம் கொடுத்திருக்கோம். Sunnath Jamath யூத் ஃபெடரேஷன் நீங்களும் பதில் கொடுத்திருக்கீங்க.
அவரின் சார்பாக
அவரின் சார்பாக தான் கொடுத்திருக்கோம். அதான், அதாவது நீங்க எங்களுக்கு நிபந்தனை வைக்கிறதுக்கு உங்களுக்கு கிடையாது.
பாருங்க,
எங்களுக்கு நீங்க முஸ்தபா மஸ்லஹி தான் வரும் நீங்க சொல்ற போது நாங்க சொல்றதுக்கு என்ன தப்பு? இப்போ யார ஹாஸ்பிடல்ல செக் பண்ணணும்னு பாருங்க. கடிதம் எழுதினது முகமது முஸ்தபா மஸ்லிஹி ஹஸ்ரத் அவர்கள், விவாதத்துக்கு அறைகூவல் விட்டது முஸ்தபா மஸ்லிஹி ஹஸ்ரத் அவர்கள். அந்த கடிதத்துக்காக முஸ்தபா மஸ்லிஹி ஹஸ்ரத் அவர்களுக்கு தான் ஒப்பந்தம் போடுவதற்காக வந்து இங்க உட்கார்ந்திருக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் பேர் கேட்க, பேர் என்ன? தம்பியோட பேர் என்ன? தம்பியோட பேர் என்ன? இப்ப யாரை டெஸ்ட் பண்ணும் தெரியாம கேட்கிற, யாரை டெஸ்ட் பண்ணும்? அது யாரு யாரு விவாதத்துக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னு கூட தெரியாம கோவை மாவட்டம் தெரியாம லெட்டர் கொடுத்துட்டாங்களே, அவங்களுக்காக காப்பாத்து. இப்ப தெரிஞ்சுதா நான் சொன்னதோட அர்த்தம் புரிஞ்சுதா? சப்பக்கட்டு இப்ப தெரிஞ்சுதா? கோவை மாவட்டம் கொடுத்த லெட்டர்ல யாருக்கு கொடுத்துருக்கோன்னு கூட தெரியல. மீண்டும் மீண்டும் பேர் கேட்கிறார் முஸ்தபா முஸ்தபா, பேரும் கூட ஞாபகம் இல்ல அவருக்கு. Sunnath Jamath யூத் ஃபெடரேஷன் சார்பாக 5 பேர் வருவார். யாராக இருந்தா உங்களுக்கு என்ன? சத்திய கொள்கை நிலைநாட்டுவோம். ஷேக் அப்துல்லா ஜமாலியும் வரலாம், யாரு வேணாலும் வரலாம்.
அவர் சுயநினைவோட தான் எழுதினாரா? அவர் சுயநினைவோட தான் எழுதியிருக்காரு இந்த கடிதத்தை. ஆமா, பேசுனது எப்படி சுயநினைவோட பேசினாரா இல்ல அதுவும் வந்துகிட்டு இல்ல அவர் பின்னாடி இருந்து நாங்க டப்பிங் வாய்ஸ் தானே கொடுத்தோம், அவர் சும்மா வாயை செய்ய தானே செஞ்சாரு, நாளைக்கு சொல்லிடக்கூடாது சரியா? எப்படியா சொல்லி அனுப்பி வை வந்துருச்சு, சொல்லி அனுப்பிட்டாரு. அப்ப என்ன பேச்சு, என்ன காலையில இருந்து என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்களோ அது எல்லாத்தையும் டோட்டலா தூக்கி போட்டு காலைல போட்டு மிதிச்சுட்டு கடிதம்லாம் மேட்டரே கிடையாது, கடிதத்தில் உள்ள மேட்டரே கிடையாது, எங்கள்ட்ட தனியா சொல்லி விட்டாரு அவரு. ஆமா, பாத்தீங்களா இப்ப கரெக்டா வந்துருச்சா? இப்ப தம்பி முஸ்தபான்னு சொன்னதுக்கு இதுதான், அவர் இழுக்கணுன்றதுக்கு தான் இப்ப பதிவு பண்ணாரு. தௌபி பாய் சொன்னது கரெக்டா 100% கரெக்ட் ஆயிருச்சு. இப்ப அம்மாடி இப்ப முஸ்தபா இப்ப இவ்வளவு நேரம் உட்கார்ந்து அவர் சார்பா தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. விவாத ஒப்பந்தம் அவர் தான் அனுப்பி விட்டாரா அவரை, இவங்களை அவங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. 5 மணி காலையில இருந்து 10 11 மணி வரை இருந்து 5 மணி வரைக்கும் விவாத ஒப்பந்தம் முடிய போற நேரத்துல முஸ்தபா முஸ்லியா யார் அவரு அப்படின்னா என்ன அர்த்தம்? எவ்வளவு இங்க பாருங்க, இதெல்லாம் வெளியே பார்த்தாங்கன்னா நாரி போயிருங்க. அவர் வந்துகிட்டு அவர் ஆண்மை இருக்கா பொட்டையான்னு அவர் தானே கேட்டாரு, அதைத்தான் கேட்டோம் திருப்பி அவர்கிட்ட. உடனே PJ ஆண்மை இருக்கான்னு ஏன் கேக்குறீங்க? நாங்க எங்க கொள்கைக்கு ஆண்மை இருக்கிறது, எங்க கொள்கை பொட்டத்தனமான கொள்கை கிடையாது. உங்களுக்கு சரியான ஆளா இருந்தா எவர் விட்டாரோ அவர் தானே பேசினாரு, நான் தயாரு விவாதிக்க தயார்னு சொன்னாரா இல்லையா?
Sunnath Jamath யூத் ஃபெடரேஷன் சார்பாக 5 பேர் வருவார். யாராக இருந்தா உங்களுக்கு என்ன? சத்திய கொள்கை நிலைநாட்டுவோம்.
கூப்பிடுறவர் வந்து வர்றதுதான் நியாயமானது. இது அடிப்படை விதி கூட தெரியாத உங்கள்ட்ட வந்து எப்படி விவாதம் பண்றது? ஒரு அடிப்படை விதி இருக்கா இல்லையா? யார் வந்து கூப்பிடுறாரோ, யார் 12 பக்கத்துக்கு எழுதி கிறுக்கிறாரு, லூசு மெண்டலு பைத்தியம் அப்படி ஒரு கிறுக்க மாதிரி எழுதுற மாதிரி எழுதி உட்கார்ந்து எழுதியிருக்கிறாரு 12 பக்கம். அந்த கிறுக்க வரணும்ல.
முஸ்தபா மஸ்லஹியோட இண்டிவிஜுவல் கடிதம் உங்களுக்கு தரல, எங்களுடைய அமைப்பின் ரீதியாக தான் உங்களுக்கு கடிதம் தந்திருக்கிறோம். முஸ்தபா மஸ்லஹி அவர்கள் வரமாட்டாங்க நான் சொல்லவே இல்லை. முஸ்தபா மஸ்லஹி அவர்கள் வரமாட்டார்கள் நாங்க சொல்லவே கிடையாது.
அதாவது பேசினவர் முஸ்தபா, அழைப்பு கொடுத்தது கோவை மாவட்டத்துடைய TNTJ நௌசாத் அவங்க அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கு எழுத்துப்பூர்வமாகவே முஸ்தபாவுடைய ஒப்புதலுடன் சொல்லிட்டு ஒரு லெட்டர் வந்திருக்கு. நல்ல வேளை வந்து இது அப்பப்ப மாத்துவாங்க இருக்கா தான் முஸ்தபா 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 சொல்லும் பொழுது, தம்பி முஸ்தபான்னு சொல்லும் பொழுது மரியாதை சொன்னேன். சொல்லும் கூட யாரின் சார்பாக லெட்டர் கொடுக்கப்பட்டிருக்குது, யாரின் சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கு தெரியாதா, எதுக்கு வந்திருக்கு தெரியாதான்னு திரும்பி அதுதான் சொன்னாங்க. இப்ப வந்து தனி இண்டிவிஜுவல் லெட்டர் இல்ல, முஸ்தபாவுடைய எவ்வளவு குழப்பம், நல்ல மூளை குழம்பி போச்சு போல இருக்கு.
ஆமா, அதாவது வந்து இதுல வந்து விவாதத்துக்கு அழைத்தவர் வருவார்ல, விவாதத்துக்கு அழைத்தவர் வருவார்ல.
யாரு அது? நீங்க எங்க தரப்புல தான் கூப்பிட்டுருக்கோம். சொன்னாதான் நீங்க பேசணும். முஸ்தபா மஸ்லஹி வரமாட்டாங்க நான் வாதம் சொன்னமா? வருவார்கள் வருவார்கள், யார் வரமாட்டான்னு சொன்னா?
டோட்டலா கலங்கி போய் கதி கலங்கி போய் இண்டிவிஜுவல் லெட்டர் இல்ல, முஸ்தபா சார்பாக தான் லெட்டர் கொடுக்கப்பட்டிருக்கு, அதுக்கு தான் வந்திருக்கிறீங்க, மறதி நோயா இப்படி எல்லாம் கேள்வி கேட்டுட்டு இப்ப வந்து யூத் ஃபெடரேஷன் இது காசு சம்பாதிக்கிறவங்க லெட்டர் படா ஏதோ சரி அவங்க சொன்னதுதான், அது லெட்டர் பேர்ல நாங்க தான் கொடுத்துருக்கோம், அவருக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், அழகா போட்டிருக்கு தம்பி அப்படி ஜூம் பண்ணுப்பா. மௌலவி அவர் போட்டுக்கிட்டது ஏ முகமது முஸ்தபா மஸ்லஹி, அது என்னன்னு தெரியல, ஏ முகமது முஸ்தபா மஸ்லஹி அவர்களின் ஒப்புதலுடன் இப்படிக்கு மௌலவி கே Ahmed கபீர் உலுமி மாவட்ட தலைவர் போட்டிருக்கு, ஒப்புதல் போட்டிருக்கு. இது வந்து அவருக்கு செஞ்ச போர்ஜரி அப்படி கூட போடல, யாருடைய ஒப்புதல் அழகா மாவட்ட தலைவர் கொடுத்திருக்கிறாரு. அவருடைய இண்டிவிஜுவல் லெட்டர் இல்ல அப்படின்னு சொன்னா அப்புறம் திருப்பி அவர் சார்பா ஏன் வந்து உட்காந்தீங்க?
அதாவது வந்து மௌலவி முஸ்தபா மஸ்லை அவர்கள் TNTJ பகிரங்க அழைப்பு விடுத்தார்கள். விவாத அழைப்பை ஏற்றுக்கொண்டு மௌசாத் பாய் வந்து கடிதம் கொடுத்துட்டாரு. முஸ்தபா மஸ்லை அவர்களுக்கு 16ஆம் தேதி கிடைத்ததான். அது எல்லாமே முஸ்தபா மஸ்லை தான் வருது. கோவை மாவட்ட டிவிஷன் அளித்த கடிதத்திற்கு மௌலவி முஸ்தபா மஸ்லை அவர்களினுடைய ஒப்புதலுடன் 29ஆம் தேதி கடிதம் கொடுத்தோம். எல்லாமே வந்துகிட்டு அவர்கிட்ட போச்சு, அவர் எங்களுக்கு திருப்பி சொன்னாரு, நாங்க வந்திருக்கிறோம். இப்ப வந்து விவாதம் ஒப்பந்தம் முடிய போறப்ப யார் அந்த முஸ்தபா, எவர் முஸ்தபா முஸ்தபா don't worry முஸ்தபான்னு பாடு பாடுங்க. இதுதான் மேட்ரு. இப்ப என்னன்னா don't worry, வேணாம் அவங்கள நாங்க ஏட்டி விடுறோம், உரிச்சிருவாங்க போல பேசாம அப்படின்ற மாதிரிதான் இப்ப ட்ராக் ஓடிக்கிட்டு இருக்கு. சரியா? எழுதினவர் அவர் தான், அவரே எழுதிட்டு நான் எழுதல வேணாம் அப்படின்ற மாதிரி, நான் எழுதல விட்டுரு என்ன அப்படின்ற மாதிரிதான் இப்ப நிலைமை இருக்கு. இதை மக்கள் பார்த்தாங்கன்னா தெளிவா தெரியும் ஓடுறீங்க அப்படின்னு.
அது
அவர் தலைமை, அவர் வர்றாரு, அவரோட 4 பேர் யார் வேணாலும் போட்டுக்கிறது.
முஸ்தபா வந்து அவர் ஒரு தலைப்புல விவாதம் பண்ண சொல்லியிருப்பார் போல தெரியுது.
நம்ம இப்போ ரெண்டு தலைப்பு மதுகப்பு சம்பந்தமாவும் பேசணும்னு சொன்ன உடனே இவங்க போன் பண்ணி கேட்டாங்களோ என்னன்னு தெரியல. எப்பா நான் வந்து ஒரு தலைப்புல தானப்பா சொன்னேன் உங்ககிட்ட, நீ ஏன்பா ரெண்டு தலைப்புக்கு ஒத்துக்கிட்ட, அதனால நான் வர முடியாதுப்பா, அது நீனே பாத்துக்க அப்படி. அதனால நீ வந்து என்ன செய்வ, PJ கூப்பிடு, PJ கூட்ட உடனே PJ அவங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க, நானும் வரமாட்டேன்னு சொல்லிடு. அதுக்கு பிறகு வேற யாராச்சும் நம்ம அதுக்குன்னு இப்படி இப்படின்னு ஆட்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க அனுப்பிச்சு விட்டுருவோம் இப்படின்னு ஏதோ நல்லா திட்டு விழுந்து. ஏன்னா மத்தியானத்துக்கு பிறகு ஆள் வந்து ரொம்ப சடைஞ்சு உடஞ்சு வந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்ப அந்த அடிப்படையில் எதுவும் பேசப்பட்டதா? அப்படி இல்ல, ரெண்டு தலைப்புக்கும் அவர் வர்றதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நிலையில் இருந்தார் என்று சொன்னால் அழைச்சவர் யாரு வந்து நான் தயார்னு சொல்லுவாரோ அவரு வரணும். அதனாலதான் இந்த மாதிரியான ஒப்பந்தத்துக்கு யார் அழைக்கிறாங்களோ அவங்களும் வரணுங்கிற சரத்தையாச்சும் நம்ம கொண்டு வரணும். சும்மா யாராச்சும் ரோட்ல போறவங்க எல்லாம் கூட்டு வந்து ஒப்பந்தம் போடுவீங்க. அவர் எல்லா இயக்கத்துக்கும் போறாரு, ஒரு இயக்கம் கிடையாது. உலகத்துல அவ்வளவு இயக்கத்துக்கும் போயிட்டு எனக்கு இது சம்பந்தம் கிடையாது, எனக்கு இது சம்பந்தம் கிடையாது எல்லா ஒப்பந்தத்துக்கும் போயிட்டு கடைசியில் எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். எழுத்தா கேட்டதுக்கு இதுதான் நழுவ கூடாதுதான், எழுத்து தான் நிக்கும்.
எங்களுடைய அமைப்பின் சார்பாக இந்த சத்தியத்தை தோலுரித்து சொல்லுங்க, அது சொல்ல வேண்டிய தேவை கிடையாது.
அப்ப வரலன்னு அவர் வரலன்னு சொல்லிருங்க பாப்போம். நாங்க சொல்லி நாங்க
சத்தியத்தை தோல் இருப்பதற்காக உங்களிடம் விவாதம் செய்வதற்கு உங்க தகுதிக்கேற்ப ஆட்களை நாங்களும் நினைப்போம். அது எங்களை வந்து நீங்க இன்னவர் தான் கொண்டு வர வேண்டும் சொல்ல உங்களுக்கு அதிகாரம் கிடையாது.
எங்களுக்கு அதாவது வெளிப்படையா போய் பேசுறாங்க நல்லா தெரியுது. நாங்க எங்க சார்பா தான் அழைச்சோம். அப்புறம் ஏன் தூத்துக்குடி லெட்டர் போட்டுச்சு? அந்த லெட்டருக்கு அவர் பதில் அனுப்புனாரு. அதனுடைய மாவட்டம் எங்க மாவட்டத்தை தவிர வேற எங்கேயுமே கிடையாது. அது ஆரம்பத்துல யூத் ஃபெடரேஷன் அந்த லெட்டர் பேட் அமைப்பை சொல்லும் பொழுது எங்களுக்கு இதை தவிர வேற எங்கேயும் கிடையாது. கோவை மாவட்டம் தான் இருக்குன்னு சொன்னா தூத்துக்குடி நாங்க லெட்டர் அனுப்பணும், அவரே ரிசீவ் பண்ணணும், அதுக்கே பதில் தரணும். இதுக்கு முதல்ல சொல்லுங்க எங்களுக்கு வந்து. அதுக்காக உங்களுடைய மதத்து தலைவர் கோமாளி அவர் தான் வரணும் சொன்னோமா? அவர் இருந்துட்டு போட்ட தேவையில்லை. அவர் அழைப்பு கொடுத்திருந்தாருன்னா அவரை கூப்பிடுவோம். வேற யார்? நீங்க தான் நேரடி அழைப்பு கொடுத்திருந்தீங்கன்னா நேரடியாக கூப்பிடுவோம். இது நேரடி அழைத்தவர் அவர் சம்பந்தப்பட்டவர் முஸ்தபா, அவர் தான் லெட்டர் அனுப்பி இருக்கிறார், அவருக்கு தான் லெட்டர் போயிருக்குது. உங்களுடைய மதத்தின் தலைவர் ஜமாலியோ அல்லது கோமாளியோ வந்து கூப்பிட்டாலும் கூட அதுக்கு தயாரா இருக்கிறோம். ஆனா இப்ப அவர் வரணும் தேவையில்லை எங்களுக்கு. ஏன்னா அவர் நேரடி அழைக்கலாம், வரலாம், வராமலும் இருக்கலாம். எங்களுக்கு நேரடியாக கொடுத்தவர் அவர் வரணும். எங்களுடைய சார்பாக அறிஞர் பெருமக்கள் வருவார்கள். அது யாருங்கிறத வந்து அவர் கேட்கவும் இல்லை, அதனால கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படி சொல்லி இருக்கலாம். எங்களை தான் எல்லாத்துக்கும் ஆண்மை இருக்கு, யார் வேணாலும் அனுப்புவோமே. அவர் தான் ஆண்மை இருந்தால் வாங்கன்னு சொல்லிட்டார், நாங்க அதை தயாரா இருக்கோம். யார் அது நாங்களே டிசைட் பண்ண முடிவு செய்யணும். எங்களுடைய அறிஞர் பெருமக்கள் வருவார்கள், யார் விவாதத்துக்கு அழைத்தார் அவர் வர்றோம், இல்ல அவர் முடியல, எனக்கு ஆண்மை இல்ல, திராணி இல்லைன்னு சொல்லிட்டு போட்டோம், நாங்க உங்க கூட வர்றோம், முடிஞ்சு போச்சு. அதை சொல்லிருங்க.
இப்போ யார ஹாஸ்பிட்டல்ல செக் பண்ணணும்னு பாருங்க. கடிதம் எழுதினது முகமது முஸ்தபா மஸ்லிஹ் ஹஸ்ரத் அவர்கள், விவாதத்துக்கு அறைகூவல் விட்டது முஸ்தபா மஸ்லிஹ் ஹஸ்ரத் அவர்கள். அந்த கடிதத்துக்காக முஸ்தபா மஸ்லிஹ் ஹஸ்ரத் அவர்களுக்கு தான் ஒப்பந்தம் போடுவதற்காக வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் பேர் கேட்க, பேர் என்ன, தம்பியோட பேர் என்ன, தம்பியோட பேர் என்ன? இப்ப யார டெஸ்ட் பண்ணும்?
வந்து விவாதத்துக்கு அழைத்தவர் வருவார்ல, விவாதத்துக்கு அழைத்தவர் வருவார்ல.
யாரு? அது நீங்க எங்க தரப்புல தான் கூப்பிட்டுருக்கோம். கடிதம் தான் நாங்க தான் கடிதம் கொடுத்திருக்கோம். Sunnath Jamath யூத் ஃபெடரேஷன் தெரியாம கேக்குற, யார டெஸ்ட் பண்ணும்?
அதே யாரு யாரு விவாதத்துக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னு கூட தெரியாம கோவை மாவட்டம் தெரியாம லெட்டர் கொடுத்துட்டாங்களே, அவங்களுக்காக காப்பாத்து இப்ப தெரிஞ்சுதா? நான் சொன்னதோட அர்த்தம் புரிஞ்சுதா? சப்பக்கட்டு இப்ப தெரிஞ்சுதா? கோவை மாவட்டம் கொடுத்த லெட்டர்ல யாருக்கு கொடுத்துருக்கோன்னு கூட தெரியல. மீண்டும் மீண்டும் பேர் கேட்கிறார், முஸ்தபா முஸ்தபா, பேரும் கூட ஞாபகம் இல்லை அவருக்கு.
உங்களை தோலுரித்து காட்டுவதற்காகத்தான் அந்த முஸ்தபா பையனை பத்தி கேட்டேன். நீங்க யாருங்க, அவர் பேரை சொல்லுங்க.